ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்ட்ராக்ஷன் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம அடிஷன் பார்த்தோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு லைக் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாக வரணும், நீங்கள் ஸ்டடி பண்ணணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு சப்ட்ராக்ஷன் பார்க்க போகிறோம். சப்ட்ராக்ஷன்னா என்னென்னா, ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணுறது அடிஷன்னா, ஒன்றையும் ஒரு நம்பரையும் இன்னொரு நம்பரையும் கழிக்கிறது சப்ட்ராக்ஷன். மீந்தி மீந்து வர்றது தான் சப்ட்ராக்ஷன். ஓகேவா? சப்ட்ராக்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சா? இப்போ வாங்க நம்ம சம் போடலாம். நேற்று நான் என்ன சொல்லி தந்தேன்? ஃபஸ்ட்டு ஒன்ஸ் டென்ஸ் சொன்னேன். இப்போ இந்த எயிட்டை மறைச்சிட்டா உங்களுக்கு என்ன தெரியுது? ஒன்ஸ் தெரியுது. இந்த ரெண்டு நம்பரையும் மறைச்சிட்டா டென்ஸ் தெரியுது. நேற்று மாதிரியே நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர்ஸை சொல்லி தர்றதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் நான் செக் பண்ணுறேன். செவன் மைனஸ் டூ. இப்போ நம்ம அடிஷனுக்கு விரலை விட்டு அதை மூடணும். இன்றைக்கி நம்ம சப்ட்ராக்ஷனுக்கு விரலை மூடி அதை திறக்க போகிறோம். ஓகேவா? இப்போது செவனில் நமக்கு டூ மைனஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒன்லேருந்து டென்க்குள்ளே நம்பர் இருக்கிறதெல்லாம் நம்ம கையிலே பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது செவன் இருக்குது, செவன் ஃபிங்கர்ஸ் விட்டுட்டோம். செவன் மைனஸ் டூ எவ்வளோ? இந்த செவனில் நம்ம டூ மடக்கிட்டோம் ஃபிங்கர்ஸை. அப்போ நம்மளுக்கு எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்குது? ஃபைவ் ஃபிங்கர்ஸ் இருக்குது. ஸோ ஆன்சர் இங்கே வந்துட்டு நம்மளுக்கு ஃபைவ் ஃபைவ் போட்டுக்கலாமா? இதுலேயும் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது, அதையும் நான் இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு சொல்லி தர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அப்புறம் ஹோம்ஒர்க்கெல்லாம் உங்களுக்காக நான் வச்சுருக்கேன். இப்போது எயிட் எயிட்லேருந்து இங்கே எதுவுமே இல்லை, எந்த நம்பருமே இல்லைன்னா நம்ம அங்கே என்ன போட்டுக்கலாம்? Zero. Zero is no value number. Okay, இந்த எயிட்டில் எதுவுமே இல்லை, எயிட் சாக்லேட்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் ஒரு சாக்லேட் கூட சாப்பிட்லன்னா உங்ககிட்ட எவ்வளோ சாக்லேட் இருக்கும்? எயிட் சாக்லேட் தானே இருக்கும். So eight. இந்த சம் உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா? செவன் நம்பர் இருக்குது, செவனில் டூ மைனஸ் பண்ணோம், ஃபைவ் வந்துச்சு. எயிட் இருக்குது, அங்கே எதுவுமே இல்லை. ஸோ நம்ம ஜீரோ நோ வேல்யூ நம்பர் போட்டு எயிட் மைனஸ் ஜீரோ எயிட் வந்துச்சு, போட்டோம். ஓகேவா? நேற்று நான் சொன்ன மாதிரி ஃபார்முலாவை மட்டும்தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணணுமே தவிர்த்து இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களாக செஞ்சிருவீங்க. ஓகேவா? இது புரிஞ்சிருச்சா? அடுத்தது வேரோ சம் வச்சுருக்கேன். வேரோனா என்னன்னா, ஒருத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்குறது. ஓகேவா? இப்போ ஒரு டைரி மில்க் ஃபார்ட்டி ருபீஸ்னால், இல்லைன்னா ஒரு சா ஒரு சாக்லேட் டென் ருபீஸ்னால் உங்ககிட்ட ஃபைவ் ருபீஸ் தான் இருக்குது. இன்னொரு ஃபைவ் ருபீஸ் உங்ககிட்ட இல்லை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்பீங்க, எனக்கு ஒரு ஃபைவ் ருபீஸ் தா, நான் அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைவ் ருபீஸ் அவங்க கிட்ட இருந்தால் வாங்கி தருவாங்க. அதில் நீங்கள் போய் சாக்லேட்டு சேர்த்து வாங்கிக்குவீங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட எப்போ அமௌண்ட் இருக்குமோ அதை தந்துருக்குவீங்க. ஓகேவா? அதுதான் பேரோ. பேரோனா என்ன? கடன். ஓகேவா? அங்கே போகலாம். இப்போ உதாரணத்துக்கு இது வந்துட்டு பிளாக் பென், உங்களுக்கு எழுதுறதுக்கு ப்ளூ பென் வேணும். இதுதான் ப்ளூ பென்னுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் கேட்பீங்க, எனக்கு உங்ககிட்ட ரெண்டு ப்ளூ பென் இருந்தால் எனக்கு ஒன்று தா அப்படின்னு கேட்பீங்க. அதுதான் கடன். அவங்ககிட்ட ரெண்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ஒன்று தருவாங்க. இப்போ நம்மளுக்கு ஃபைவ் ஃபிங்கர்ஸ் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் is five. எப்படி நம்மளுக்கு ஆன்சர் ஃபைவ் வந்துச்சு? நம்ம டுவெல்லேருந்து செவனை மைனஸ் பண்ணோம். எப்படி பண்ணோம்? செவன்லேருந்து டுவெல்லுக்கு எண்ணோம். Seven after eight, nine, ten, eleven, twelve. எத்தனை fingers? Five fingers. So five போட்டிருக்கோம். இங்கே ஃபைவ் இருக்குது. ஃபைவ் மைனஸ் ஒன், நான் முன்ன சொன்ன மாதிரி ஒன்லேருந்து டென்குள்ளே இருக்க நம்பர்ஸ் எல்லாம் கைவிட்டே நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு டென் ஃபிங்கர்ஸ் இருக்குது. ஃபைவ் ஃபைவ் மைனஸ் ஒன் எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்குது? Four fingers. Answer is four. Next, இது எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா? இன்னொரு வாட்டி சொல்கிறேன். இங்கே டூ இருந்துச்சு. டூவில் செவன் மைனஸ் ஆகாது, ஏன்னா செவனோட சின்ன நம்பர் டூ. அதனால சிக்ஸ் கிட்ட இருந்து ஒன்று கடன் வாங்கி டுவெல் ஆச்சு. டுவெல்ல செவன் மைனஸ் ஆனால் ஃபைவ் ஆச்சு. இங்கே சிக்ஸ் ஒன் கொடுத்தோன்னே ஃபைவ் நம்பர் இருந்துச்சு. ஃபைவ்ல ஒன் போச்சுன்னா ஃபோர் வந்துச்சு. ஓகேவா? இந்த சம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டால் தான் இன்னும் நிறையா சம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்தது த்ரீ டிஜிட் கொடுத்துருக்கேன். இப்போ அதே பேரோ தான். ஃபைவ் ஃபைவ்ல செவன் போகாது. ஏன்? செவனோட ஃபைவ் சின்ன நம்பர். இப்போ நம்ம சிக்ஸ் கிட்ட இருந்து ஒன் வாங்கலாம். சிக்ஸ் அடிச்சுட்டு இங்கே எவ்வளோ இருக்கும்? ஃபைவ் இருக்குது. இங்கே ஃபைவ் அடிச்சுட்டா ஃபிஃப்டீன் ஆகும். எப்படி இங்கே ஃபிஃப்டீன் ஆச்சு? சிக்ஸ் கொடுத்த ஒன்று, இது ஃபைவு. இப்போது செவன்லேருந்து நம்ம எதுக்கு எண்ணணும்? ஃபிஃப்டீன்க்கு எண்ணணும். இப்போ என்னலாமா? Seven after eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Eight fingers இருக்குது. இன்னொரு வாட்டி என்றேன். Seven after eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Eight fingers. ஓகேவா? ஓகேவா? எயிட். இப்போ இங்கே ஃபைவ் இருக்குது. ஃபைவ் மைனஸ் ஃபோர் ஃபிங்கர்ஸ்லேயே பண்ணிக்கலாம். ஃபைவ் மைனஸ் ஃபோர் எவ்வளோ? ஒன். ஃபைவ் இருக்குது, அதில் ஃபோர் போயிடுச்சு, ஒன் தான் இருக்குது, ஒன். ஓகேவா? இங்கே இப்போ செவன் இருக்குது. செவனில் டூ ஈஸியாக போயிடும். ஓகே, செவன் மைனஸ் டூ அதுவும் ஃபிங்கர்ஸ்லேயே நம்ம பண்ணிக்கலாம். செவன் இருக்குது, அதில் டூ போயிடுச்சுன்னா எவ்வளோ? ஃபைவ். ஓகே, அடுத்தது இந்த சம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஃபைவ் இருந்துச்சு, அதில் செவன் போகாது, ஏன்னா செவனோட ஃபைவ் சின்ன நம்பர். சிக்ஸ் கிட்டேருந்து ஒன்று வாங்கணும், ஃபிஃப்டீன் ஆச்சு. ஃபிஃப்டீனில் செவன் போச்சு, எயிட் வந்துச்சு. ஃபைவ் சிக்ஸ்லேருந்து ஒன் கொடுத்தோன்னே ஃபைவ் வந்துச்சு. ஃபைவ்ல ஃபோர் போனோடனே ஒன் இருந்துச்சு. செவன் இருந்து ஈஸியாக நம்ம ஃபிங்கர்ஸ்லேயே டூ சப் பண்ணிட்டோம், ஃபைவ் இருந்து. ஓகே, அடுத்த சம் போகலாம். இப்போ டூ டூவில் ஒன் போச்சுன்னா அதுவும் ஈஸி தான். இங்கே பாருங்கள், டூ இருக்குது, அதில் ஒன் போயிடுச்சுன்னா ஒன் தான் இருக்குது. ஓகே, இது நம்ம ஃபிங்கர்ஸ்லேயே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு டூ இருக்குது, அதில் ஒன் போயிடுச்சுன்னா ஒன் தான் இருக்குது. திருப்பியும் நம்மளுக்கு ஒன்று தான் வந்துச்சு. ஒன்று இருக்குது, இன்னொரு ஒன்று இருக்குது. அதில் ஒரு சாக்லேட் உங்ககிட்ட இருக்குது. அந்த ஒரு சாக்லேட்டுமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்ககிட்ட என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. ஸோ ஜீரோ. ஓகேவா? டூவில் ஒன் போயிடுச்சுன்னா ஒன், திருப்பியும் டூவில் ஒன் போயிடுச்சுன்னா ஒன், ஒன்னில் ஒன் போயிடுச்சுன்னா ஜீரோ. ஓகே, இதெல்லாம் பேரோ ரெண்டு கொடுத்துருக்கேன், புரிஞ்சிருச்சா? ஓகேவா? அடுத்தது இன்றைக்கி நான் உங்களுக்கு புதுசாக ஒன்று கொடுத்துருக்கேன். இதுதான் ஹோம்ஒர்க். நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிவிட்டு இதோட ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணோடனே நீங்கள் இதுக்குன்னு ஒரு நோட் போட்டு அதில் நீங்கள் இந்த ஹோம்ஒர்க்கை நீங்களாக எழுதுங்க, உங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல். ஓகேவா? Okay friends, thank you. Subscribe மட்டும் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஸ்டடீஸ் வேணும்னா இங்கே பார்த்துக்கோங்க, எழுதிக்கோங்க. Thank you friends, bye.
Thank you friends. உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. நீங்கள் சீக்கிரமாக ஸ்டடி பண்ணணுன்னா, நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு சீக்கிரமாக வரணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Thank you, bye friends.